இருக்கும்போது நான் மட்டும் சாப்பிடலாமா?
நீங்க மட்டும் சாப்பிட முடியுமா?
நாட்டு மக்கள் அனைவரும் பஞ்சம் வந்து பட்டியாக இருந்து கொண்டிருக்கிறார். நானும் சாப்பிடவில்லை.
நீங்களும் சாப்பிடவில்லை.
ஆமா, சாப்பிடுவேன். அரிச முனிவர் நாட்டுக்கு பக்கத்து அருகாமையிலே வடகர் அமைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அரிச முனிவர் நாட்டு அரசு சாப்பிடவில்லை. ஒரு காமதேவன் வைத்திருந்தார். பேர் என்ன? காமதேவன் மாடு சொல்லக்கூடிய காமதேவன் மாடு.
காமதேனு
எதை நினைத்தாலே அது கொண்டாந்து கொடுக்கும் அந்த காமதேவன். எப்படி எதை நினைத்தால் கூழ் ஒரு வட்டி சாப்பாடு சாப்பாடு எதை நினைத்தாலும் வரும்.
எதை நினைத்தாலும் எதை நினைத்தாலும் எடுத்து வந்து கொடுக்கும்.
உண்மைதான். பார்த்தார், எனக்கு உணவுக்கு எனக்கு மட்டும் உணவு கொண்டாந்து கொடுத்தார்கள். கேளுங்கள் கேட்டேன். அதிர்ஷ்ட முனிவர் கொடுத்தார்கள் பட்டார் தங்களுக்கு இந்த உணவு என்று கேட்டார்கள். தாய், நான் மட்டும் அடிக்கலாம் வசியா போதுமா?
போதுமா?
ஆனால் புசித்து விட்டேன். இருந்தாலும் நேராக கானகம் சென்று கானகம் சென்று நேராக என் கூட வந்தால் சாப்பிட்டு அனைவருக்கும் தாகம் ஏற்பட்டது.
நாடகம்
கானகத்தில் அனைவருக்கும் தாகம் வேட்டையாடி தாகம் ஏற்பட்டது. அதிர்ஷ்ட ஆசிரமம் சென்றோம். அதிர்ஷ்ட ஆசிரமம் சென்றவுடனே எங்கள் அனைவரும் உணவிற்கு வரவைத்தார்கள். எங்கள் அனைவருக்கும் விருந்து கொடுத்தார்கள்.
அனைவருக்கும்.
இப்படி அவற்றை தனி இருப்பவர் வரிசை மொழி ஒருவர் தான் தனியில் இருக்கிறார்.
ஆமா,
இத்தனை பேருக்கு உணவு எங்கிருந்து வந்தது?
எங்கிருந்து வந்தது?
தாய் காய்கறி இருபத்தி நாலு காய்கறி பலவற்றோடு போல போட்டு அனைவருக்கும் உணவு பரிமாறும்.
ஓ, ஆ,
இது எங்கிருந்து கேட்டேன்? அரிசி சொன்னார், இந்த காமதேவாகப்பட்ட இந்த உணவை தந்தது.
இந்த காமதேனாகப்பட்டது இந்த உணவை தந்தது.
ஆமா, நாங்கள் வந்தவர்கள் பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்து பசியாக இருக்கிறோம். சென்றால் இந்த காமதேவன் பற்றி என்னிடத்தில் கொடுங்கள்.
என்னிடத்தில் கொடுங்கள் என்று நீங்க கேட்டீங்க.
ஆமா, ஒன்னிடத்தில் இருப்பதை விட என்னிடத்தில் இருந்தால் நாட்டு மகன் மன்னன் அனைவருக்கும் நாட்டு மக்கள் எந்த குறையில்லாமல் தீர்த்து வைத்துக் கொண்டிருப்பேன்.
எந்த குறையில்லாமல் தீர்த்து வைப்பேன்.
உனக்கும் வேற வேலைக்கு சின்ன சின்னதா அனுப்பி கொண்டிருப்பேன் என்று கேட்டார். அது முடியாது என்று வரிசை தெரிவித்தார். வாழ்க்கை என் நாட்டில் இருந்து கொண்டு தாய் என் நாட்டில் இருந்து கொண்டு அந்த காமதேவனை கொடுக்க மாட்டேன் என்று நம்பிக்கைதானே கேட்கிறேன். ஊர் மக்கள் பிழைக்க வேண்டும், நம்பிக்கையாக கேட்க வேண்டும்.
ஆமா,
முடியாது, இந்த மாட்டை நான் அவுத்து செல்கிறேன் என்று நினைத்தேன்.
இந்த மாட்டை நான் அவுத்து செல்கிறேன்.
அதிசயம் எதிர் விட்டார். முடிந்தால் அவுத்து வா.
முடிந்தால் அவுத்து பார்.
எனக்கு கௌரவமாகிவிட்டது. எல்லாம் படவீரர்கள் இருக்கின்றார்கள்.
ஆமா,
நாம என்ன அவங்க கூட போனோம். நேராக சென்று படவீரர்கள் அனைவரும் சென்றார்கள். அந்த காமதேவன் அழைத்து சென்றவுடனே அனைவரும் திடீர் திடீர் என்று காமதேவன் அனைவரும் கொண்டு குவித்து விட்டது.
அனைவரும்
ஆமா, மனுஷன் யாகம் செய்து கொண்டே இருந்தான். அவன் யாக சக்தியா, அவன் வலிமையா, அனைத்து வீரர்களும் இருந்து விட்டார்கள்.
அனைத்து வீரர்களும் இறந்து விட்டார்கள்.
பார்த்து பார்த்தாயா? அதிசயம் விட்டார். ஏ கௌசிகா, நான் சொன்னதை கேட்டாயா?
கேட்டாயா?
அமர்க்கலாம். என்ன வேணாலும் சரி, அந்த மாட்டை அவுக்கவும் முடியாது, அந்த காவடி அவுக்க முடியாது என்று.
அந்த மாட்டை அவுக்கவே முடியாது.
உனக்கெல்லாம் தவம் செய்ய தெரியுமா? எனக்கு சமம் செய்ய தெரியாதா?
தெரிய தெரியாதா?
நானும் தவம் செய்கிறேன், பிரம்ம ரிஷியாக வருகின்றேன்.
நீங்களும்
இந்த தவத்தை உணர்ந்து இந்த உலகை போற்றும்படியான முனிவராக வருகின்றேன்.
ஒரு
சத்திரியன் ஒரு முனிவராக ஆக முடியாது.
ஒரு சத்திரையில் ஒரு முனிவராக ஆக முடியாது.
உண்மைதான். ஒரு சூத்திரம் இருக்கின்றானே, பிரம்ம முனிவராக ஆக முடியும். அப்படி தெரிவித்தார். நீ முடியாது.
போடு நைட்டு போடு வாத்தாலே
கோபம் கோபம் அதிகம். ஒரு சத்திரியன் முனிவர் ஆக முடியாது, ஆதிரிஷி ஆக முடியாது,
முடியாது.
பம்பரமா போடு.
பிராமணன் மட்டும்தான் ஆக முடியும். அப்படி தெரிவித்தார். பார்த்தேன், நேராக சென்றேன்.
காலையில ஒரு பாம்போட போடு.
அரசை என் மன்னரில் இருக்கிற மந்திரி அவனுக்கு அரசு ஒப்படைத்து விட்டேன்.
ஒப்படைத்து விட்டீங்க.
நேராக சென்றேன், ராமேஸ்வரம் சென்றேன். ஈசனை தனியாக தவத்து சென்றேன். ஈசன் கண்ணுக்கு வரவில்லை. எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி எப்படி?
தவத்தை விட்டு தெரியுமா? ஓ நமச்சிவாய. கரத்தில் கோடலையெங்கும் கங்காதரனே, கரத்தில் கோடலையெங்கும் கங்காதரனே, காலகாலனை உதைத்த நீலகண்டனை பதித்த
வண்டி காவலாம் இருக்க மாட்டதா?
ஐந்தழகனவரும் தருவாயே. ஒரு தில்லை உலகில் விருந்த சடையுடையோ, ஒரு தில்லை உலகில் விருந்த சடையுடையோ, அந்த நகலவரும் தருவாயே. ஆளுை தோளுடை மேலாட எழுமலர் நீ உழலாட ஆவல் கொடிவரும் அரணே திருமேனி, ஆவல் கொடிவரும் அரணே திருமேனி, அந்திருந்து குந்திருந்து நந்தி மத்தளங்கள் போட, அந்திருந்து குந்திருந்து நந்தி மத்தளங்கள் போட, சிவனவர் பாட என் பரமநாட.
சிவனே
கலையவில்லை.
ஒருவன் ஜெயிக்க முடியவில்லை. பார்த்து நேராக காட்சி தந்த ஈசன், உன் தவத்துக்கு மெச்சினேன். என்னிருந்து என்னை குறித்து தவம் செய்தார் அல்லவா, உனக்கு பெயர் ராஜரிஷி
ஆமா, ராஜரிஷி
விஸ்வாமித்திரர்.
விஸ்வாமித்திரர்,
ஆமா, விஸ்வம் என்றால் உலகம், இல்லை என்றால் கோபம். விஸ்வாமித்திர முனிவர்,
விஸ்வாமித்திர முனிவர்
முனிவருக்கெல்லாம் தலை சிறந்த முனிவராக என்னை சொல்லித் கொடுத்தார் ஈசன். பார்த்தேன், மரத்தை வாங்கி கொண்டு வந்தேன். நேராக நாட்டில் நாட்டு உடனே நாட்டு மக்கள் யாரும் தாய் போய் கிடைக்கிறது. நிலம் மாடு நீர் யாரும் ஒருவரும் கிடையாது.
ஒருவரும் கிடையாது.
உண்மைதான். பார்த்தேன், யாய் மனது குட்டி மனை பெய்ய சொன்னேன்.
மழை மழை பெய்ய சொன்னீங்க,
ஆமா, தவத்துக்கு கட்டுப்பட்டு நாட்டு மக்கள் சிரமமாக இருந்தவாறு நாட்டை ஒப்படைத்து மந்திரிகளை ஒப்படைத்து மறுபடியும் தவத்துக்கு சொன்னேன்.
சேமமாக ஆகிவிட்டது.
நாட்டு முடியாது, நாட்டு நான் முடிவாகிவிட்டேன், நான் விஷயாகிவிட்டேன், நான் சரியா நீயே மனிதன் நாட்டு ஒழுக்கு ஒப்படைத்து நேராக வந்து கொண்டு வந்து கொண்டு
ஆ,
திருச்செங்கு என்று வரக்கூடிய திருச்செங்கு மன்னன், சூரிய பரம்பரையை பிறந்தவன்.
ஆ, திருச்செங்கு மன்னன்
நேராக காலில் விழுந்து வணங்கினான். ஒரு பெயர் என்று கேட்டேன். நான் சூரிய வம்சத்தை திருச்செங்கு ஏன் என்று கேள்விட்டான். நான் தேவலோகத்துக்கு சென்று கொண்டிருந்தேன், எனக்கு சொர்க்கம் கிடைக்கவில்லை. தேவன் என்னை எட்டி வழி தள்ளிவிட்டார்.
எட்டி உதவி தள்ளிவிட்டால்
அதனால் இங்கே வந்து விழுந்து விட்டேன், என்னால் முடியவில்லை, நான் பழையராகிவிட்டேன் என்று விட்டார். வார்த்தை, நீ தேவலோகத்துக்கு ஒன்றால் போக முடியாது. ஒரு நாட்டில் மண்ணை அல்லாஹ்வுக்கும் செய்திருக்கின்றார். உன்னை எட்டி வர தேவன் ஏற்பட்டார். யாய் திருச்செங்கி, உனக்கு தானாக உனக்கு ஒரு சொர்க்கத்தை தானாக நடத்துகின்றேன் என்று நினைத்தார். என் சக்தியால் ஒரு சொர்க்கத்தை திருச்செங்கிற்கு நானே அளித்தேன்.
நீங்களே அழைத்தீங்க.
சொர்க்கம் ஒருவன் ஏய்,
சேரம் பார்த்தாங்க இல்லையா? சரி மாமா, நீ வைரிய வார்த்தை
இந்த வார்த்தை போடாம.
வைரிய வார்த்தை.
திருச்சிக்கு சமர்ப்பிட்டு நேராக விட்டு வருவேன், நேராக வந்தேன். ஆனால் பன்னிரண்டு மணிக்கு ஒரு முறை தேவலோக சபை இருக்கிறது.
ஆமா,
தேவ சபையை கலைக்க வேண்டும். தேவன் அனுப்பிட்டிருக்கிறான். புறப்படுங்க.
கண்ணே நவமணி, உன்னை காணாமல் கண்ணு உறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூவும் அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சு எனக்கு வாய்க்காது என்றால், கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணு உறங்குமோ? யா யா ஒன்று ரெண்ட பெற்றிருந்தா துக்கமது தோணாது. ஒன்று ரெண்டு பெற்றிருந்தா துக்கமது தோணாது. ஒன்னு நான் பெற்றதினால் என் உசுறு தூங்காது. ஒன்னு ரெண்ட பெற்றிருந்தா துக்கமது தோணாது. ஒன்னா நான் பெற்றதினால் என் உசுறு தாங்காது. ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ணமயில், ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ணமயில், பாடாத சொந்தங்களை பாட வைத்த சின்னமயில். எங்கிருக்கு என் உயிரே வந்து விடு என்னுடனே. எங்கிருக்கு என் உயிரே வந்து விடு என்னுடனே. எனக்கு இங்கே ஓ துணையா. கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணூரங்குமோ. ஆயிரம் பிச்சி பூவும் அருவருவா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது என்றால். கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணூரங்குமோ. தவமா தவமிருந்து தவமிருந்து பெத்த கிளி, தவமா தவமிருந்து தவமிருந்து பெத்த கிளி, தனியா தவிக்க விட்டு போய்விடுமா என்னை விட்டு. ஊராரு கண்ணு பட ஊர்கோலம் போனதம்மா. ஊராரு கண்ணு பட ஊர்கோலம் போனதம்மா. ஆறாறு கண்ணு பட்டு ஆத்தோடு சாய்ந்ததம்மா. கையில நான் வச்சிருந்தா தவறி அது போகுமுன்னு, கையில நான் வச்சிருந்தா தவறி அது போகுமுன்னு மடியில நான் வச்சு மதியம்னு நினைக்கலையே. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூவும் அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காதே எக்காலம். ஏ கண்ணே நவமணி நவமணி.